தொடர்ந்து இரண்டு டக் அவுட், சிவம் துபேவுக்கு நெருக்கடி, பந்தயத்தில் முந்தும் ஹர்திக். ipl தொடர் மூலம் வாய்ப்பே இல்லாமல் தவித்த பல வீரர்கள் ஃபீனிக்ஸ் பறவை போல் சாம்பலிலிருந்து மீண்டும் பிறந்து வந்திருக்கிறார்கள். அந்த பட்டியலில் தற்போது சிஎஸ்கே அணியின் நட்சத்திர வீரர் சிவம் துபே இணைந்திருக்கிறார். சிவம் துபேவின் அதிரடி ஆட்டத்தால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சீசனில் சிஎஸ்கே சாம்பியன் பட்டத்தை வென்றது. நடப்பு சீசனிலும் சிஎஸ்கே அதிரடியாக விளையாடி ரன்களை சேர்க்கிறது என்றால் அதற்கு சிவம் துபேவும் ஒரு காரணம். பதினோரு போட்டிகளில் விளையாடுகின்ற சிவம் துபே முன்னூற்றி ஐம்பது ரன்கள் அடித்திருக்கின்றார். இதில் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரன்கள் சேர்த்திருக்கிறார். சராசரி நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு ஐந்து என்ற அளவில் இருக்கிறது. ஸ்ட்ரைக் ரேட் யாருமே தொட முடியாத நூற்றி எழுபது என்ற அளவில் உச்சத்தில் இருக்கிறது. சிக்சர் மன்னனாக சிவம் துபே திகழ்ந்து வருவதால் அவருக்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை இந்திய அணியில் இடம் கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில் சிவம் துபே பெரிய அளவில் ipl போட்டியில் பந்து வீசவில்லை. இந்த சூழலில் போதிய அளவில் இந்த தொடரில் தாக்கத்தை ஏற்படுத்தாமல் இருந்த hardikpandya கடைசி மூன்று போட்டிகளில் பந்து வீச்சில் அபாரமாக செயல்பட்டிருக்கிறார். கடைசியாக விளையாடிய மூன்று போட்டிகளில் அவர் ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். மேலும் hardikpandya பேட்டிங்கில் தன்னுடைய திறமையை ஏற்கனவே நிரூபித்திருக்கிறார். இதனால் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் ஆல்ரவுண்டராக சிவம் துபே இடம் பெறுவாரா, ஹர்திக் பாண்டியாவிடம் பெறுவாரா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் விராட் கோலி தொடக்க வீரராக களம் இறங்கினால் சிவம் துபேவுக்கும் நடுவரிசையில் வாய்ப்பு கிடைக்கும். இந்த சூழலில் சிவம் துபே கடைசியாக பஞ்சாப் அணிக்கு எதிராக விளையாடி இரண்டு போட்டிகளிலும் டக் அவுட் ஆகி இருக்கிறார். இது சிவம் துபேவின் வாய்ப்புகள் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் எஞ்சியிருக்கும் போட்டியில் சிவம் துபே தன்னுடைய பேட்டிங்கில் அதிரடி காட்டி ரன்களை சேர்த்தார். டி டுவெண்டி உலகக்கோப்பை இந்திய அணியில் இடம் இல்லை என்றால் hardikpandya அந்த இடத்திற்கு வந்து விடுவார் என்பது குறிப்பிடத்தக்கது.